என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you. காரணம் என்னன்னா, மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்களுடைய ஒவ்வொரு அசைவும் இடத்துல இத்தனை பேர் வரும் பொழுது ஊழ்வினைன்னு சொல்லலாம், அப்ப இறைவனுடைய அனுகிரகம்னு சொல்லலாம். ஸோ அப்ப இத்தனை பேர் அந்த 12ஆம் இடத்துல வரும்பொழுது சில ராசி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். என்னது? 6 கூடிய புதன் 12இல் மறைந்து விபரீத ராஜயோகம், 8 கூடிய சுக்கிரன் 12இல் மறைந்து விபரீத, 10 கூடிய மறையும் போது தனுசு ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும். சுக்கிரன்னா காதல், காதல், சுக்கிரன்னா யோகம், சுக்கிரன்னா குழந்தை. இது மட்டும் 12ல மறையக்கூடாது. அப்படின்னா உங்களுக்கு நீண்ட தூக்கத்தை பத்தி தெரியும். நிம்மதியான தூக்கத்தை அனுபவிச்சிருக்கீங்களா? நீண்ட தூக்கம் எல்லாரும் பண்ணலாம். ஒரு யார் வேணா நீண்ட தூக்கம் தூங்கலாம். ஒரு ஊச்சியை போட்டுருந்தா போதும், இப்போ படுத்து 16 மணி நேரம் கூட தூங்கலாம். ஆனால் நிம்மதியான தூக்கம் 5 மணி நேரம் தூங்கினாலும் ஒய்ஃபோட குழந்தைங்களோட கடன் இல்லாமல், சார் ஏன் ஃபோன் அடிக்குது எடு, எனக்கு யார் ஃபோன் பண்ண போறா, எனக்கு எவனாவது, எனக்கு தான் கடனே இல்லையே, எனக்கு எப்படி கடன்காரன் ஃபோன் பண்ணுவான் என்ற ஒரு நிலை இருக்கிறதே, இதுதான் வாழ்க்கையில நிம்மதி. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you. காரணம் என்னன்னா, மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்களுடைய ஒவ்வொரு அசைவும் எனக்கு தெரியும். நண்பர்களே, மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மகரமும் சரி கும்பமும் சரி, சனி சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவான், எவ்வளவு அடித்தாலும் அழுதது கிடையாது, ஓடுனது கிடையாது. அந்த மாதிரி நேர்மையின் மறு வடிவங்கள்னு சொல்லலாம். இவர்களுடைய வாழ்க்கையிலே என்னென்ன பலன்கள் ஏற்படும்ங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த 4 கிரக பயிற்சி என்ன தரப்போகிறது? 4 பேர் எங்க வராங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? 12ல தான் வராங்க. சரி, அதனால எல்லாரும் மறைஞ்சிட்டாங்க sir. All peoples in my back, எல்லாரும் எனக்கு பின்னாடி தான் இருக்காங்க. Very good. அப்போ நம்ம தூங்கின மாதிரி தான். காரணம் என்னன்னா, 12ஆம் இடம் என்பது என்ன? அயன சயன ஸ்தானம். ஒரு மனிதன் நிம்மதியா படுத்து தூங்குற இடமே அந்த 12ஆம் இடம் தான். 12ஆம் இடத்தை தாம்பத்தியம்னு சொல்லலாம், 12ஆம் இடத்தை சுகஸ்தானம்னு சொல்லலாம், படுத்து தூங்குறதுன்னு சொல்லலாம், நிம்மதின்னு சொல்லலாம், சுற்றுலா போக்குவரத்து இதெல்லாம் சொல்லலாம், எங்கேயாவது வெளியே போயிட்டு சுத்துறது அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ அப்போ 12ஆம் இடத்துல இத்தனை பேர் வரும் பொழுது ஊழ்வினைன்னு சொல்லலாம், அப்போ இறைவனுடைய அனுகிரகம்னு சொல்லலாம். ஸோ அப்போ இத்தனை பேர் அந்த 12ஆம் இடத்துல வரும்பொழுது சில ராசி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். என்னது? 6 கூடிய புதன் 12இல் மறைந்து விபரீத ராஜயோகம், 8 கூடிய சுக்கிரன் 12இல் மறைந்து விபரீத ராஜயோகம். எப்படியே பாருங்க, எல்லாம் மறைஞ்சிட்டாங்க. ஆனா கூட பாருங்க, மிஸ்டர் சப்பா உங்களோட பாதகாதிபதி, that bad fellow, அவன் அந்த 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கான். அண்ட் ஆல்சோ சுக்கிரன் 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கான். இப்போ இத்தனை பேர் 12ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது என்ன ஆகும்? தூங்க விடாத அளவுக்கு பிஸியாக வச்சிருக்கோம் உங்களை.
பிஸியோ பிஸி. பேக்கரி திறந்தாலும் திறந்தோம், நைட்டெல்லாம் வேலை செய்ய வேண்டியிருக்கு. காலைல ஏன்னா என்னப்பா கடையில் சேல்ஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, 300 இட்லி 400 தோசை, அந்த மாதிரி. வெரி குட், இந்த ஆளுக்கு ஒரு 100 வச்சுக்க, இப்படிதான் ஒரு மேனேஜரை குசிப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி கடை பிச்சுக்கிட்டு ஓடுது. ஆனால் அதே ஜோக்கில் வர மாதிரி தான், தயவுசெய்து கடன் சொல்லிடாதீங்க, கடன் சொன்னீங்கன்னா வராது. அந்த மாதிரி இவ்வளோ பிஸியாக இருக்கிறதுனால பணம் கொட்டும். காசு பணம் திட்டு மணி மணி, அந்த மாதிரி தான் பணம் கொட்ட போகிறது. 12ஆம் இடத்துல ராஜயோகம் வந்து விடுவதால் அப்போ என்ன ஆகும், எங்கேயோ டூர் போக போறீங்க. அயன சயன ஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால ரொம்ப ஹாப்பியாக தம்பதியாக இருக்கிறவங்க கணவன் மனைவியோட ஹாப்பியாக இருக்க போறீங்க. பாருங்க, ஆமாம் எங்கே போயிட்டீங்க நீங்கள்? ஃப்ரைடேவே லீவ் போட்டீங்க கம்பெனிக்கு சார். ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே 3 நாள் அப்படியே ஒய்ஃபோட ஹனிமூன் போயிட்டு வரலான்னு. யோ உனக்கு தான் கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சே சார், செகண்ட் ஹனிமூன் சார். அந்த மாதிரி, ஓ செகண்ட் ஹனிமூன், எங்களுக்கு தான் கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆகுது, அப்போ நீங்கள் தேர்ட் ஹனிமூன் சார். யாரோ ஒருத்தர் இந்த இயர் எண்டுக்குள்ள நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட ஜாலியாக சுத்த போறீங்க, அது கன்ஃபார்ம். அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன சந்தோஷமான நிகழ்ச்சிகள், நல்லா சாப்பிட்றது, நல்ல நகை போட்டுக்கிறது, 12ங்கிறது மகிழ்ச்சிங்க, அது எல்லாத்தையும் தரப்போறாரு இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது. ஸோ 12ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் ரொம்ப உறக்கம் இல்லாத நிலை ஏற்படும். தயவு செஞ்சு ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நன்றாக தூங்கிருங்க, தூக்கம் மட்டும் விடாது, அதை பார்த்துக்கோங்க. இப்போ 5 கோடியவன் 12இல் மறையும் பொழுது, 5 10 கோடியவன் மறையும் பொழுது தனுசு ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும். சுக்கரன்னா காதல், காதல், சுக்கரன்னா யோகம், சுக்கரன்னா குழந்தை. இது மட்டும் 12ல மறையக்கூடாது. அப்படி மறைஞ்சதுன்னா ஐவிஎஃப் பண்றவங்க, ஐயுஐ பண்றவங்க பண்ணாதீங்க, பண்றதை தள்ளி பண்ணுங்க. இது மட்டும் பிரச்சனையாகும் நண்பர்களே. மிக மோசமான விஷயம் என்னவென்றால், ஐவிஎஃப்க்கு செலவு பண்ண சார், ஆனால் என்ன பண்றது, நமக்கு வந்து இது குதிர்ந்துக்கவே இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல. கவலையே படாதீங்க, ஐவிஎஃப்க்கு நீங்கள் முயற்சி செய்யாதீர்கள். இப்போ இந்த அதுக்கப்புறம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசியில உச்சம் வேற ஆக போறார் ஜனவரியில. ஜனவரிலாம் முரட்டுத்தனமா இருக்கும் உடல்நிலை. அப்போ பிப்ரவரிக்கு அப்புறம் பிளான் பண்ணிக்கலாம். செவ்வாய் பகவான் இப்போ தனுசுக்கு வரார், அடுத்து ஜனவரிக்கு வரும்போதெல்லாம் உச்சம் பெறுவார். உச்சம் பெறும்போதெல்லாம் மோசமா இருக்கும். ஸோ அப்போ இதெல்லாம் தான் நடக்கும். அடுத்ததாக இதுல ஒரு முக்கியமான விஷயமே நண்பர்களே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல 4 கிரகங்கள்ல குரு பார்க்கிறார் இந்த 4 கிரகங்களையும். அப்போ சிங்கிள் ஷாட்ல இந்த 4 பேரையும் பார்த்து புனிதராக்கி விட்டுறாரு குரு. 8 கூடியவன் 12இல் மறைந்த விபரீத ராஜயோகம் பெற்று சொத்து வாங்க போறீங்க, சீட்டு போட போறீங்க புதுசா. மாசம் 1 லட்சம் ரூபா கட்டுற சீட்டு அந்த மாதிரி கட்டுவீங்க. ஸோ அப்போ சீட்டு புதுசா பார்ப்பீங்க, புதிய சீட்டு போட போறீங்க. புதிதாக பிரிந்த காதல் ஒன்று சேரப்போகிறது.
இது பிரிந்த காதல் ஒன்று சேரப்போகுது. யாரெல்லாம் நீங்கள் உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் உங்கள் இந்த மாதிரி டைவர்ஸ் விஷயங்களில் இருக்கிற நேயர்களுக்கெல்லாம் சொல்கிறேன், கவலைப்படாதீங்க. நான் அடிக்கடி சொல்கிற டைலாக் தான். நீங்கள் அக்னி சாட்சியாகத்தான் கல்யாணம் பண்ணீங்க, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அல்லது சர்ச்சில் கல்யாணம் பண்ண, சரி ஓகே, இறைவன் சாட்சியாகத்தான் கல்யாணம் பண்ணீங்க, வக்கீல் சாட்சியாக இல்லை. இறைவன் சாட்சியாக செய்யப்பட்ட காதல் கல்யாணம் இறைவன் தான் பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு ஒரு வக்கீல் உங்களுக்கு முடிவெடுக்கக்கூடாது, இதை அல்லது ஒரு ஜட்ஜு முடிவெடுக்கக்கூடாது. இது இறைவன் முடிவெடுக்க வேண்டிய இடம். அப்போது டைவர்ஸ்னா ஆன ஆகிட்டு கீழ்ச்சி போடுங்க சார் அந்த பேப்பரை, திரும்ப வாங்க ஃபர்ஸ்ட் வந்து எல்லா கோட்டையும் அடிச்சிட்டு ஃபர்ஸ்ட் வந்து விளையாடலாம், ஃபர்ஸ்ட் வந்து விளையாடு. யார் சார் நம்மளை கேட்க போறா? யார் கேட்பா சொல்லுங்க? அதே ஜட்ஜிக்கே இந்த விஷயம் தெரிஞ்சா கூட என்ன சொல்லுவார்? நல்லா இருங்கடா பசங்களா, நல்லா இருங்கடான்னு தான் சொல்லுவார். இல்லை இல்லை முடியாது, என் தீர்ப்பை மீறி நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னா சொல்ல போறாரே. அப்படி கிடையாது. அப்போ டைவர்ஸ் ஆனவங்க கூட சேர்ந்து வாழுகின்ற நேரம் இது. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, 12லிருந்து எல்லாருமா சேர்ந்து ஆற பார்த்துடுறாங்க. கடன் அடைச்சிருவீங்க. நகை கடன் வச்சிருந்தேன் சார், ஒரு 3 லட்சம் 4 லட்சம் நகை வச்சிருக்கேன், அடைச்சாச்சு, அவ்வளோதான். குரு பார்த்தாச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, நகை கடன் அடைச்சாச்சு. அது இல்லாமல் என்ன பண்ணுறது, நான் புதுசாக வந்து இதெல்லாம் பண்ணேன், வீடு வாங்கினேன், பூமி வாங்கினேன், இடம் வாங்கினேன், அதில் ஒரு 4-5 லட்சம் செலவை உங்களுக்கு கடனாகி போயிடுச்சு. குரு பார்த்துட்டார், கொடுத்துருவார், கவலைப்படாதீங்க, எல்லாம் நடந்துரும். அது இல்லாமல் இது மாதிரி நீங்கள் லிஸ்ட் போட்டு வைங்க. உங்கள் வேலை லிஸ்ட் போடுறது தான். ஏன்னா ஒரு ஆள் பார்க்கல, 4 பேர் சேர்ந்து ஆற பார்க்குறாங்க. அப்போ 6ஆம் இடம் என்பது கடன், கடன் அடைக்கிறது. நண்பர்களே, உங்களுக்கு நீண்ட தூக்கத்தை பற்றி தெரியும், நிம்மதியான தூக்கத்தை அனுபவிச்சிருக்கீங்களா? நீண்ட தூக்கம் எல்லாரும் பண்ணலாம். ஒரு யார் வேணா நீண்ட தூக்கம் தூங்கலாம். ஒரு ஊச்சியை போட்டுருந்தா போதும், இப்போ படுத்து 16 மணி நேரம் கூட தூங்கலாம். ஆனால் நிம்மதியான தூக்கம் 5 மணி நேரம் தூங்கினாலும் ஒய்ஃபோட குழந்தைங்களோட கடன் இல்லாமல், சார் ஏன் ஃபோன் அடிக்குது எடு, எனக்கு யார் ஃபோன் பண்ண போறா, எனக்கு எவனாவது, எனக்கு தான் கடனே இல்லையே, எனக்கு எப்படி கடன்காரன் ஃபோன் பண்ணுவான் என்ற ஒரு நிலை இருக்கிறதே, இதுதான் வாழ்க்கையில நிம்மதி. அந்த நிம்மதி உங்களுக்கு வரப்போகுது வாழ்க்கையில. இதை விட பெரிய விஷயம் எதுவும் கிடையாது. கடன் அடைய போகிறது. வாழ்த்துக்கள். அப்போ மகர ராசிக்காரர்கள் என்ன செய்யணும்? கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடணும். சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.